Welcome to S S Sai Channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த கோயில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னையில் திருவான்மியூரில் இருக்க மருந்தீஸ்வர் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவார பாடல்கள் பாடப்பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலாவது சிவத்தலங்களில் இது இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது தலமாக இருக்குது. கோயில் உள்ளே போகிறதுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. கிழக்குல இருக்க ராஜகோபுரம் வந்து அஞ்சு நிலைகளை உடையதாக இருக்குது. மேற்குல இருக்க கோபுரமும் அஞ்சு நிலை கோபுரமாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க மூலவர் வந்து சுயம்பு லிங்கமாக தோன்றினாராம். இவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு இங்கே கொடுக்குற திருநீரை பிரசாதமாக வாங்கி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட நோய்கள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே இங்க இருக்க மூலவருக்கு பால்வண்ண நாதர், மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல மூலவரா மருந்தீஸ்வரர் இருக்காரு. தாயார் வந்து திரிபுர சுந்தரி, உற்சவரா வந்து தியாகராய சுவாமி இருக்காங்க. கோயில் உள்ள என்ட்ரானதுமே முன்னாடியே முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் தனித்தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. ரைட்ல திரிபுர சுந்தரி தாயாருக்கும் தனியா சன்னதி கொடுத்துருக்காங்க. ராஜகோபுரம் வந்து கிழக்கு சைடு இருந்தாலும் கோயிலோட கொடிமரமும் பலிபீடமும் வந்து மேற்கு நோக்கிய கோபுரம் சைடு தாங்க இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபய தீட்சிதர் அப்படிங்கிற ஒரு பெரிய சிவபக்தர் வந்து இறைவனை தரிசிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காரு. அவர் வந்த சமயம் பார்த்து செமையான வெள்ளமாங்க. அந்த வெள்ளத்தினால இறைவனோட முகத்தை வந்து அவரால் பார்க்கவே முடியலையாம். நான் எப்படியாவது உன் முகத்தை பார்த்து தரிசிக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வந்து அவர் மனசார வேண்டாராம். இறைவன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிற விதமா மேற்கு பக்கமா திரும்பி அவருக்கு அவரோட முகத்தை காட்சி தராராம். அதனாலேயே இந்த கோயில்ல இறைவன் வந்து மேற்கு முகமா இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம கொடிமரம், பலிபீடம் எல்லாமே வந்து மேற்கு கோபுரம் சைடு தாங்க இருக்கு. ராமாயணத்தை எழுதிய வால்மீகி முனிவருக்கு சிவபெருமான் வந்து இங்க காட்சி கொடுத்திருக்காரு. அவர் வந்து இந்த தலத்துல வந்து சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. அதனாலேயே இந்த இடத்த வான்மியூர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதுவே காலப்போக்கில் மருகி திருவான்மியூர் அப்படின்னு மாறிடுச்சுங்க. அதே மாதிரி அகத்திய முனிவரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டிருக்காரு. அகத்திய முனிவருக்கு இந்த கோயில்ல திருமண காட்சி வந்து இறைவன் வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட ஸ்தல விருட்சமான வன்னி மரத்துக்கு அடியில அகத்திய முனிவர், வான்மீகி முனிவர் அவங்களுக்கெல்லாம் வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அகத்திய முனிவருக்கு இந்த வன்னி மரத்தடியில வச்சு சிவபெருமான் வந்து மூலிகைகளை பத்தி சொன்னதாகவும் எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த மூலிகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னதாகவும் குறிப்புகள் இருக்கு. வேறு என்ன புராண கதை சொல்றாங்க அப்படின்னா, பிரம்மரிஷியான வசிஷ்டர் வந்து ஒரு தடவை சிவ பூஜை செய்கிறாராம். அப்போ அவரோட காமதேனு வந்து டயத்துக்கு பாலை வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்காம லேட் பண்ணிருச்சான். அதனால சரியான கோபம் கொண்ட வசிஷ்ட முனிவர் நீ பூ உலகில் போய் பசுவாய் பிற அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். தன்னோட தவற உணர்ந்திய காமதேனு வசிஷ்டர்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். அவர் வந்து சாப விமோச்சனமா இந்த மாதிரி திருவான்மையூர்ல இருக்க சுயம்பு லிங்கமா எழுந்து அருள் இருக்கிற சிவனை போய் நீ வழிபடு, தினமும் அவருக்கு பால் சொரிந்து அபிஷேகம் செய் அப்படின்னு சொல்றாராம். இங்க வந்து அதே மாதிரி அது சாப விமோச்சனத்துக்காக காமதேனு சிவனை வழிபடுதான். அதனாலேயே ஈசன் வந்து பால் சொரிந்த சிவலிங்கம் வெண்ணிறமாக காட்சி தராராம். மூலவருக்கு மேல இருக்க விமானம் தெரியுது பாருங்க. இதுதான் வந்து அந்த மேற்கு நோக்கிய கோபுரம், அந்த கொடிமரம் எல்லாமே தெரியுது பாருங்க. மூலவரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் மூலவரை சுத்தி நூத்தி எட்டு லிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது இல்லாம பஞ்ச லிங்கங்களும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஜம்புலிங்கேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர் எல்லாத்தையுமே வந்து நம்ம வணங்கலாம். கோயிலை சுத்தியே வந்து சின்னதாக கார்டன் மாதிரி நிறைய ட்ரீஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க. கோயிலை சுற்றி ஒரு நந்தவனம் மாதிரி வந்து அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. கோயிலோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. அப்புறம் வேற என்ன ஸ்பெஷல்னா இந்த கோயிலில் காலையில் தினந்தோறும் அஞ்சரை மணிக்கு கோ பூஜை அப்படின்னு பண்ணுறாங்க. அப்படின்னா பசுவுக்கு முதல்ல பூஜை பண்ணிட்டு தான் இறைவனுக்கு பூஜை பண்ணுறாங்க. தாயார் திரிபுர சுந்தரிக்கு வந்து தனியாக வந்து சன்னிதானம் கொடுத்துருக்காங்க. மருந்தீஸ்வர் கோயிலில் மருந்தீஸ்வர், அப்புறம் உற்சவர், அப்புறம் திரிபுர சுந்தரி தாயார் எல்லாத்தையுமே தரிசனம் பண்ணிட்டோம். கோயிலையும் சுற்றி வெளியே வந்துட்டோம். வந்தால் நம்மளுக்கு நந்தவனம் வந்து இங்கே கோயிலில் வந்து அமைச்சிருக்காங்க. பக்கத்திலே வந்து சின்னதாக வந்து ஒரு குளம் வந்து வச்சுருக்காங்க. கோயில்லையே நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட இங்கே கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் அதற்குரிய தகவல்களை கேட்டுக்கலாம் போல். அந்த மேலே மண்டபத்தில் இருக்க பெயிண்டிங்ஸ்லாம் பாருங்களேன், எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலோட கிழக்கு வாசல் வழியாக ராஜகோபுரத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அங்கே கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்க்கெல்லாமே வந்து நிறையவே இடம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே கோயிலோட தெப்பக்குளம் இருக்குது. ரொம்பவே கொஞ்சம் பெரிய தெப்பக்குளமாக தாங்க இருக்குது.
இப்போ திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தாங்க கோயில் இருக்குது. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டை விட்டு இறங்கி வெளியே வந்துட்டாலே கோயிலோட மேற்கு கோபுரத்தை நம்மளால் பார்க்க முடியும். அங்கே பக்கத்தில் வெளியவே வான்மீகி முனிவருக்கும் தனியாக கோயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவரையும் தரிசனம் பண்ண மறக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் சிவனோட ஆசையை பெறுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.